அப்போ நீங்க சொல்றத பார்த்தா அந்த பொண்ணுக்கு பேச்சே வராதா?
வர்றதுக்கு எந்த சான்ஸ் இல்ல.
சோ, என்ன பாவம்.
ம். முழு பைத்தியம் இல்ல, அப்படிதானே?
ஆமா, அப்பப்ப தலையில பெயின் வரும். அது வந்தா வயலண்ட் ஆயிடுவாங்க.
போதும் போதும், இதுக்கு மேல சொல்லி கஷ்டப்படுத்தாதீங்க. இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கேட்டா எனக்கு அப்புறம் மூணு நாலு நாளைக்கு தூக்கமே வராது.
ம். இல்ல டாக்டர், அப்புறம் எதுக்கு அவர் அந்த பேஷண்ட்டை டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு போகணும்? ம்.
இந்த சுச்சுவேஷன்ல வீட்டில் பார்க்கறதும் ஹாஸ்பிட்டலில் பார்க்கறதும் ஒன்று தான்.
ஓ ஓ, அது
பெயின் கில்லர் மட்டும் இருந்தால் போதும்.
அந்த டாக்ஸி நம்பரை நோட் பண்ணியா?
சரி, பண்ணியாச்சுன்னு சொன்னல.
ஆ, அப்ப நாங்க கிளம்புறோம் டாக்டர்.
சரி.
இனி எப்பவாச்சும் அந்த பொண்ணை மறுபடி கூட்டிட்டு வந்தாங்கன்னா அந்த நோயை குணப்படுத்துறதுக்கு நீங்க மேக்சிமம் ட்ரை பண்ணுங்க.
ஆ, அதெல்லாம் அப்புறம், முதல்ல எங்களுக்கு தகவல் சொல்லணும்.
அந்த டாக்ஸி நம்பர் நோட் பண்ணியா?
பண்ணியாச்சுன்னு சொன்னல.
அப்படின்னா வாயா.
ம்.
இப்போ தலையில வேற எதுவும் வலி இல்லைல்ல? ஆப்ரேஷனுக்கு அப்புறம் உன்னோட பிரச்சனை எல்லாமே போயிடும்.
நீ ஏன்பா இன்னும் சாப்பிடாம இருக்க?
நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன் ஆண்டி.
நான் ஒன்னும் உன்ன கேக்கல, என்னோட டாக கேட்டேன். அவன் இப்ப கொஞ்ச நாளா சாப்பாடே வேண்டான்ற மாதிரி பண்றான்.
<laughs>
அதுக்கெல்லாம் ஷம்மி ஜிம்மிய பார்த்து அவன் கத்துக்கணும். திறமசாலிங்க.
உங்களுக்கு நாய் மேல ரொம்ப பாசம் போல.
அதுல என்ன சந்தேகம்? You know, நாய்கள் நன்றியுள்ளது.
ஆ,
ஆ.
பென்னி ஏதாவது சாப்பிட்டானா aunty?
Benny, who's Benny?
Aunty, என் கூட வந்த ஃப்ரெண்டு, நீங்க மறந்துட்டீங்களா?
Oh, I am sorry, my பேஷண்ட்னா.
ஆ,
Oh my goodness, அவனுக்கு சாப்பாடு கொடுக்க மறந்துட்டேன்.
ஜீசஸ். பசியில டயர்டா இருக்கீங்களா?
ஏ
கால் எப்படி இருக்கு?
பரவாயில்ல. நான்சிக்கு எப்படி இருக்கா?
இங்க வந்ததுக்கு அப்புறம் பெயின் எதுவும் வரல. இருந்தாலும் எப்ப என்ன நடக்கும்னு சொல்ல முடியாதுல்ல. நான்சி, நான் சொன்னேன்ல, பென்னி பாவம், ஒரு ஆயுசு ஃபுல்லா அனுபவிக்க வேண்டியதை அவ இப்பவே அனுபவிக்கிறா. தப்புன்னு தெரிஞ்சும் நான் அதை செஞ்சது என்னோட நான்சி குட்டியை திரும்ப கிடைக்கிறதுக்காக தான்.
நான்சி குட்டி, இதுல என்ன இருக்குன்னு தெரியுமா?
என்ன?
சொல்லு.
போ, எனக்கு தெரியாது.
இதுதான் நான் சொன்ன மாப்பிள்ளையோட போட்டோ.
எங்க காட்டு?
அவ்வளவு அவசரமா?
விளையாடாத.
அ, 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 ஏ, அ, அ, ஒண்ணா.
அது இங்க குடுண்ணா, காட்டு.
ஏய்.
அண்ணா, என்கிட்ட தான் சொல்றேன்ல.
ஆ, அதெல்லாம் தர முடியாது.
டேய் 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 டேய்,
ஏய்,
என்னண்ணா நீ?
என்னடா பண்ற?
அ, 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 ஓய்.
ஏய் நில்லுடா.
அண்ணா போட்டோ தர மாட்டேங்கிறான்.
ஏய் இருடி.
குடுக்க மாட்டேன்.
நில்லுடா நில்லுடா. அவ கேக்கறத குடு.
அ, அங்கே நில்லு, அங்கே நில்லு.
ஏய்
அம்மா, இந்த வாயாடிக்கு காமிக்காதீங்கம்மா. இவரு உங்களோட மருமகனாக தகுதியானவரா இல்லையான்னு நீங்களே பார்த்து முடிவெடுங்க.
ஏய். ஆ, ரொம்ப அழகா இருக்கா.
அ, ஏய், திங்கக்கிழமை பார்க்க வராங்களாம்.
ஏய் ஜோஷ், நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? வீட்ல இருக்க வேலையே இன்னும் ஒழுங்கா முடியல.
நல்லதே நடக்குமா.
அப்பா இருந்திருந்தா.
இனி அதை நினைச்சு நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காதீங்கம்மா. அப்புறம் திங்கக்கிழமை மாப்பிள்ளைக்கு சாப்பிட கொடுக்க ஒரு கோழி அடிச்சிருங்க. ஆ, பிரதீப் பேர் என்னன்னு கேளுங்க.
பேரு தான் தெரியுமே.
அது ஓகே, ஆனா இந்த மாதிரி நேரத்துல தெரிஞ்சாலும் கேட்கணும். பொண்ணு நல்லா பேசுவாங்களா, இல்ல பேசும்போது திக்கி பேசுவாங்களா, குரல் ஆம்பளை வயசா இல்ல பொம்பளை வயசான்னு எல்லாம் ஒரு டெஸ்ட்டுக்காக தான். அப்படிதானே அங்கிள்?
எஸ். அப்படின்னா ஃபார்மாலிட்டிஸை விட வேணாம். உங்க பேர் என்ன?
நான்சி.
என்ன படிச்சிருக்கீங்க?
சாரி, அது மட்டும் கேட்காதீங்க. படிப்பு விஷயத்துல ரொம்ப வீக்குன்னு தான் அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பாக்குறோம். ஆ, அப்புறம் அவ நல்லா பாடுவா. சர்ச்சில் இருக்க கோயர் டீம்ல ஒரு நல்ல சிங்கர். ஆ, இதுதான் எங்களோட அம்மா. அம்மா, பையன்கிட்ட ஏதாச்சும் கேட்க வேண்டியது இருக்கா?
எல்லா விஷயத்தையும் ஜோ சொல்லிட்டான்ல. கேக்குற மாதிரி தர்றதுக்கு எங்க கிட்ட.
எனக்கு தெரியும் அம்மா. நான்சியை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவளுக்கும் பிடிச்சிருக்கான்னு தெரியணும்.
அது இப்பவே தெரிஞ்சுக்கலாம், நோ ப்ராப்ளம். நான்சி,
உங்களுக்கு எந்த ஸ்டுடியோல வேலை?
என்னோட சொந்த ஸ்டுடியோ தான். பெரிய ஸ்டுடியோலாம் இல்லை. வாழ்றதுக்கு தேவையான பணம் கிடைக்கும்.
அப்புறம் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. அவளுக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கான்.
<laughs>
பிரதீப், என்ன இது? கல்யாணத்துக்கு முன்னாடி பொண்ணு வீட்டுக்கு வந்துட்டு போறது சரி கிடையாது. அப்படிலாம் நான் நினைக்க மாட்டேன். எனக்கு ரொம்ப ப்ராட் மைண்டு. நீங்க எப்ப வேணா இங்க வரலாம். எழுதிட்டியா?
ம்.
அடுத்தது George Paul, river view, Gandhi Nagar. நிறுத்து நிறுத்து. வியூவோட ஸ்பெல்லிங் இதானா? விஐஇ டபிள்யூக்கு விஇடபிள்யூன்னு எழுதிருக்கா?
நீ எழுதிக்கோ.
சரி சரி, இரு இரு இரு. இதை நீ படி. படிக்க தெரியுமா?
ம்.
சரி படி. நான்சியோட மேரேஜ் இன்விடேஷன் ஃபாதர்.
கர்த்தரோட ஆசை அவங்களுக்கு.
Thank you father. சரி, நீங்க மறந்துடாதீங்க, பதினெட்டாம் தேதி வித் ஃபேமிலி.
ஷூர், கண்டிப்பா.
அப்புறம் இது வரைக்கும் நான்சி பேசவே இல்லை. அவ பேசி பார்க்கணுன்னு என்னை விட ஆசைப்படுறது எங்க அம்மா. ஆனால் அது அவங்க பார்க்கறதுக்கு முன்னாடியே நான் டாக்டர் ஃபெர்னாண்டஸ் தான் நம்பியிருக்கேன். நாளை கழிச்சு ஆப்ரேஷன், நாளை கழிச்சு மெடிக்கல் மிஷன் ஹாஸ்பிட்டலில் நான்சி அட்மிட் பண்ணணும்.
நீ எப்படி அவளை கூட்டிட்டு போவ? நம்மளை தேடி போலீஸ் நாலு பக்கம் வலை விரிச்சிருக்காங்க. நீ பயப்படணுன்றதுக்காக நான் சொல்லலை. நம்ம ஒரு வழி தேடுவோம். என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான், சைதாலிக். அவன் ஒரு டாக்ஸி டிரைவர். அவனை மட்டும் கண்டுபிடிக்க முடிஞ்சா.
அல்லா.
<laughs> டேய், உன்னோட சேட்டெல்லாம் என்கிட்ட வேண்டாம். எந்த பழக்கமும் இல்லாதவங்க உன் வண்டியில வந்து ஏறுவாங்களா? உன்ன
ஐயோ ஐயோ, அடிக்காதீங்க சார்.
ஷூ, பாவம், ரொம்ப கஷ்டப்படுத்துறான்.
ஐயோ, கடவுள் சத்தியமா
என்ன பண்றது?
நிறுத்துறா.
எனக்கு தெரியாது சார். அவன் ஒரு திருடன் தெரிஞ்சிருந்தா அவனை வண்டியிலே ஏத்திருக்க மாட்டேன் சார்.
ஆ, உன்னை கொன்னுடுறேன் இன்னைக்கு. சாவுடா.
ஐயோ வேணாம் சார், சார் என்ன அடிக்காதீங்க சார்.
சொல்றா சொல்றா, உண்மையை சொல்றா. டேய், உன்கிட்ட இந்த மாதிரிலாம் கேட்டா நீ சொல்ல மாட்ட. இது ஒரு மாதிரியான போலீஸ் ஸ்டேஷன். அக்யூஸ்ட கன்சல்ட் பண்ணிட்டு தான் தண்டனையே நாங்க கொடுப்போம். அப்ப நீ ஏன் சொல்லு, உன்னை உலக்கைய வச்சு அடிக்கவா இல்ல லத்தியை வச்சு அடிக்கவா?
ரெண்டும் வேணாம் சார். எங்க அம்மா சத்தியமா நான் சொன்னதெல்லாம் உண்மை சார்.
வாய்முட் வாய்முட். டேய், என்ன மாதிரி இல்ல சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் அடிக்க ஆரம்பிச்சாருன்னா அப்புறம் உன்னை போஸ்ட்மார்ட்டத்துல தான் பார்க்க முடியும். சிரிக்கிறியா?
சிரிக்கல சார், நீங்க அடிச்சதுல அழுகுறேன் சார்.
பேசாத, வாய் மூடு.
இவரு வந்துட்டாரு, இன்னைக்கு அவ்வளவுதான்
வந்துட்டாரு. இன்னைக்கு நீ செத்தடா. சரி,
சைதாலி, நடந்த உண்மையை மட்டும் சொல்லு. உங்க கடத்தல் கூட்டத்துல எத்தனை பேரு?
சார். நான் சொல்றதெல்லாம் உண்மை. நான் எந்த கூட்டத்திலயும் இல்லை சார். அதெல்லாம் விட்டுட்டு வந்து ரொம்ப நாளாச்சு.
பொய் சொல்லக்கூடாது. திருடங்க பொய் சொல்றத நான் பொறுத்துக்க மாட்டேன்.
நான் உண்மையை தான் சார் சொல்றேன். திருட்டு வேலையெல்லாம் நிறுத்திட்டு பொண்டாட்டி பிள்ளைங்களோட சந்தோஷமா வாழ்ந்துனுக்கிறேன் சார் நானு.
உன்ன
ஏய், ஏய், விடு, போதும் போதும்.
ஐயா சொல்ற.
ஏய், இனி அவனை துன்புறுத்தாத. அவன் சொல்றது உண்மைதான்னு என் மனசுக்கு தோணுது.
ம், இருக்கட்டும். ஒரு அஞ்சாறு அடி கூடுதலா அடிச்சா பிரச்சனை ஒண்ணும் இல்லையே. போலீஸ்னாலே அடிப்பாங்கன்னு ஜனங்க நினைச்சிட்டு இருக்காங்கல்ல, அந்த முறையை உடனே மாத்துனா ஜனங்களா நம்மள அடிச்சிருவாங்க.
ஐயோ, அது ஆபத்தாச்சே.
அதுக்காக தான் சொன்னேன். சார் நீங்க வாங்க.
அவங்க எங்க இறங்குனாங்க?
வடபழனி சிக்னலை தாண்டி ஒரு இடத்துல இறக்கி விட்டுட்டேன்னு அவர்கிட்ட நிறைய வாட்டி சொல்லிட்டேன் சார்.
அங்க இருந்து அவங்க எங்க போனாங்க?
அது எனக்கு தெரியாது.
தெரியாதா? தெரியாதா உனக்கு? தெரி
ஏய், நில்லு. ஆ, இறக்கி விட்ட இடம் கரெக்டா ஞாபகம் இருக்கா?
அது ஞாபகம் இருக்கு.
ஓகே குமரேசா, அந்த ஜீப்ல போய் அங்க என்ன விவரம்னு பாத்துட்டு வா.
சார். Yes sir. ஓ, உன்ன
ஓ போயா.
ஐயோ!
டேய், எங்கடா பாத்து நடக்கிற?
தெரியாம அடிச்சேன், மன்னிச்சுக்கோங்க.
முருகா, நீ பாக்கலையாடா நான் நடக்கிறத? வேகாத வெயில்ல. எங்க போயிட்டானோ அந்த திருட்டு ராஸ்கல்.
சாரி.
Sorry sir. காலும் போச்சு காசும் போச்சு.
திருட அவன் தான் இவன், இவன் தான் அவன். திருட, டேய் நில்லுடா, திருட திருட புடிங்க, திருடா, டேய் ஓடாத, புடிலடா, டேய் நில்லு, திருட, ஓடி வாங்க, ஓடி வாங்க, எல்லாரும் ஓடி வாங்க, புடிங்க, திருடனை புடிங்க, புடிங்க, திருடனை புடிங்க.
ஓடி வாங்க, வெள்ளை சட்டைக்காரன் திருட, ஓடி வாங்க, அது ஓடுறான் பாருங்க, அவன் தான் திருட, சீக்கிரம் ஓடி வாங்க, அவனை விடாதீங்க, புடிங்க சீக்கிரம். அவன் தான், அவன் தான், புடிங்க, சீக்கிரம்
பணத்தை திருடினவன் இவன் தான், புடிங்க.
சார் இல்ல சார்,
புடிங்க,
டேய் அவனை பிடிக்காம என்ன பிடிக்கிறீங்க?
எங்கடா ஓடுற? புடிடா, டேய் எங்கடா ஓடுற?
புடிங்க, புடிங்க, விடாதீங்க, அவனை புடிங்க, திருட,
புடிங்க, டேய், பணத்தை திருடினவன்
புடியா, எங்கடா
அவன் திருட,
அவன் தான்,
ஓடுற?
புடிங்க,
புடிங்க, விடாதீங்க, அவன் தான்
வேற யாரும் திருட
புடிங்க, புடிங்க,
திருட, அவன் தான்.
அடிக்கிற நல்லா திருடு நடந்துட்டு
ஐயோ புடிங்க, விடாதீங்க.
விடாதீங்க, ஓடுறா பாருங்க, புடிங்க, சீக்கிரம் வாங்க, ஏய்,
அவனை பிடிக்க சொன்னா என்ன அடிக்கிறீங்களா? என்ன இது அநியாயம்?
விடாதீங்க, பையல, விடாதீங்க, புடிங்க, அடிங்கய்யா.
அப்பா அடிக்காதீங்க. முருகா முருகா.